ஆனியன் பகோடா, கெவுரு மாவும் ஆனியனை வச்சு எப்படி ஒரு பகோடா செய்யுதுன்னு பார்க்கலாமா? வெங்காயம் இதை மாதிரி மெலிசாக அரிஞ்சு அதை நல்லா பிசைஞ்சு விட்டுருங்க. உதிரி உதிரியாக வந்துடும். பாருங்க, இந்த மாதிரி கையில் நல்லா பிசைஞ்சு விட்டிங்கன்னா உதிரி உதிரியாக வந்துடும். பாருங்க, உதிரியாகிடுச்சு. இப்போ அதுக்கு தேவையான பொருட்கள்: மஞ்சாத்தூள், உப்பு, சோட்டா மாவு, சோம்பு, கொத்தமல்லி, கறிவேப்பிலை, பச்சை மிளகாய். கேசரி பவுட்ரு வேண்டாம். கேழ்வரகு மாவு, மைதா மாவு, வெங்காயம் எடுத்துக்கிட்டு இப்போ கேழ்வரகு மாவு அதில் கொட்டிடலாம். மைதா மாவு, மிளகாய்த்தூள், பச்சை மிளகாய், கறிவேப்பிலை, சோம்பு, சோட்டா மாவு, உப்பு, கொத்தமல்லி எல்லாத்தையும் போட்டு நல்லா இதை மாதிரி கையில் பிசைஞ்சிக்கோங்க. முதல்ல நல்லா பிசைங்க, உப்புலாம் சேரட்டும். இப்போ கொஞ்சம் போல் தண்ணி ஊற்றுங்க. நிறைய தண்ணி ஊற்றாதீங்க, கொஞ்சம் போல் தண்ணி ஊற்றுங்க. இதை மாதிரி பிசைஞ்சிட்டு எண்ணெய் கடாயில் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்ச உடனே எண்ணெயில் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக போடுங்க. பொறுமையாக போடுங்க, கையில் எண்ணெய் போடும். இது மாதிரி பொறுமையாக போடுங்க. போடும்போது ஸ்லோ பண்ணிட்டு போடுங்க எண்ணெயை. இப்போ அதை அப்படியே திருப்பி விட்ருங்க. திருப்பிட்டு திருப்பி போட்டு வெந்த உடனே எடுத்துடலாம். இந்த பாருங்கள், வெந்துருச்சு. இப்போ எடுத்து தட்டில் வச்சிடலாம் எண்ணெயை எடுத்துட்டு. இப்போ பகோடா ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்க.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.